ஒரு காலத்தில் hiranyakashipu என்ற அசுரன் கடவுள் இல்லை, நான்தான் எல்லாம் என்று அகந்தையுடன் வாழ்ந்தான். ஆனால் அவன் மகன் சிறுவன் பிரகலாதன் இதயம் முழுவதும் பெருமாளின் நாமத்தால் நிரம்பியவன். நாராயணா நாராயணா என்று இடைவிடாது ஜபித்தான். இதைக் கண்ட hiranyakashipu கோபத்தில் வெடித்தான். உன் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேள்வி எழுப்பினான். பிரகலாதன் அமைதியாக சொன்னான், அவர் எங்கும் இருக்கிறார், இந்த தூணிலும் கூட. அடுத்த நொடி பெரும் அதிர்வுடன் தூண் பிளந்தது. மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை, நரசிம்மர் தோன்றினார். மாலை நேரம், வாசலருகில் மடியில் வைத்து அசுரனின் அகந்தை அந்த நொடியே அழிந்தது. பின் பிரகலாதனை அன்புடன் அணைத்த பெருமாள், உண்மையான பக்தியை நான் எப்போதும் காப்பேன் என்று அருளினார். செய்தி: அகந்தை அழியும், பக்தி என்றும் வாழும். இறைவன் உண்மை பக்தரை ஒருபோதும் கைவிடமாட்டார். நன்றி.